Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மாமியாரின் சகோதரிக்கு 60% கல்லீரல் தானம், மருமகள் உயிரிழந்த சோகம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மங்களூரை சேர்ந்த ஒரு கல்லூரியில ஆசிரியராக பணியாற்றி வரவங்க தான் அர்ச்சனா காமந்த். இவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்காங்க. இவங்களுடைய கணவர் தாயின் சகோதரிக்கு 60% கல்லீரல் வந்து இவங்க தானமா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் இவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. இவங்க இந்த மாதிரி 60% கல்லீரல் தானம் பண்ற விஷயத்த அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து போட்டோ போட்டு, அவங்களும் அவங்களோட மனைவி அர்ச்சனா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டு கீழே வந்து இந்த மாதிரி தானம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி போட்ட ஒரு வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த கல்லீரல் அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவங்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு. இந்த நோய் தொற்றால அவங்களால சாப்பிட முடியாம, நிம்மதியா தூங்க முடியாம நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த நோய் தொற்று வந்து உடம்புல இருக்க எல்லா செயலிலையும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தி கடைசியில இதய நோயினால அவங்க வந்து இறந்திருக்காங்க. இந்த சம்பவம் சோஷியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. இதனால பல நெட்டிசன்கள் வந்து அவங்களோட கருத்துக்கள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அர்ச்சனா அவங்க வந்து இந்த ஒரு செயலை பண்றதுக்கு தன்னோட ஃபேமிலி வந்து அக்செப்ட் பண்ணிருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சுயநலவாதியான ஒரு குடும்பம் அப்படின்னு வர சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட ஃபேமிலிக்காக அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் பெருமையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அவங்க இறந்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் வந்து என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, என்ன குடும்பம் இது, என்ன கணவர் இது, தன்னுடைய ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை பண்றாங்க, இது நம்ம தான் வந்து நிறுத்திருக்கணும். ஏன்னா 65 வயசான ஒருத்தவங்க வந்து தன்னுடைய லைஃப்பை முழுசா பார்த்துருப்பாங்க, கல்யாணம் ஆகி குழந்தை, அவங்களோட பேர குழந்தை எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு 33 வயசாகிற அர்ச்சனா அவங்க வந்து இப்பதான் வந்து கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குன்னும் போது அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துருக்கணுமே. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து நீங்க அவங்க இந்த வேலையை பண்றாங்கன்னு சொல்லும் போது இந்த மாதிரி தானம் கொடுக்குறாங்கன்னும் போது நீங்க தடுத்துருக்கணுமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ அவங்க இறந்துட்டாங்கன்னா அவருக்கு வந்து இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வச்சிடலாம், அது ஒரு ஈஸியா உங்களுக்கு இதாயிடும். ஆனா அந்த தாயை இழந்த அந்த குழந்தைக்கு வந்து இன்னொரு ஒரு தாய் கிடைக்குமா, நீங்க பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் இப்படி பேசிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நெட்டிசன்கள் வந்து அவங்க பண்ணது தப்பு, அது எப்படி வந்து இந்த மாதிரி தான் ஃபேமிலியில ஒருத்தவங்க இப்படி வராங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னும் போது அந்த அறுவை சிகிச்சை அப்படின்னும் போது அது பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருமே நார்மல் ஆயிடுவாங்களா, அப்படி கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அக்செப்ட் பண்ணாங்க, அவங்க மாமியார் எப்படி அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டுல முதல்ல முழுசா என்னன்னு தெரியாம மத்தவங்களை வந்து குறை சாட்டுறது தப்பு அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் வந்து அவங்களோட குறைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கும்போது இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ கடைசியா தன்னுடைய கல்லீரலை தானம் பண்ண அர்ச்சனா அவங்களுக்கு ஒரு பக்கம் பெருமையும் ஒரு பக்கம் வந்து ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்ற பேச்சு இருந்தாலும் கடைசியில தன்னுடைய மகனுக்கு வந்து தாய் இல்லாத ஒரு நிலைமை வந்து வந்திருக்கு. ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.